பூமிக்கு தற்காலிக நிலவாக மாறும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பி டி ஐந்து என்ற விண்கல் பற்றிய அறிவியல் தகவல்கள் விவரிக்கப்படுகின்றன. நாசாவின் கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆய்வுகள் மூலம் விண்கற்களின் மாறும் பாதைகள், தற்காலிக நிலவாக மாறுதல், பூமியின் ஈர்ப்பு விசை மற்றும் வானியலாளர்களின் எதிர்கால கணிப்புகள் ஆகியவை மக்களுக்கு விரிவாக விளக்கப்படுகின்றன. விண்கற்கள் மற்றும் பூமி. நாசா எப்போதும் பூமிக்கு அருகே உள்ள விண்கற்கள், வால் நட்சத்திரங்கள் மற்றும் சிறுகோள்களை கண்காணித்து வருகிறது. முப்பத்தைந்தாயிரம்க்கும் மேற்பட்ட விண்கற்கள் பூமியின் சுற்றுப்பாதையில் சுழலும் போது அவற்றின் பாதையை கணித்து அதனால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதன் மூலம் விண்கற்கள் பூமிக்கு எந்த அளவு அருகில் வரும் மற்றும் அதற்கான தாக்கத்தை கணக்கிடும் நாசாவின் Asteroid Terrestrial Impact Last Alert System ATLAS மூலம் நம்மை சீராக பாதுகாக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பி டி ஐந்து தற்காலிக நிலவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பி டி ஐந்து என்னும் விண்கல் நாசா விஞ்ஞானிகளால் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இல் கண்டுபிடிக்கப்பட்டது. இது அர்ஜுனா விண்கல் குடும்பத்தைச் சேர்ந்தது. இதன் வளைந்து வரும் பாதையை பயன்படுத்தி பூமியின் ஈர்ப்பு விசையால் இது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தொன்பது முதல் நவம்பர் இருபத்தைந்து வரை பூமியை சுற்றும். பூமிக்கு முப்பத்தி நான்கு லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இந்த விண்கல் மணிக்கு மூன்றாயிரத்து ஐநூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யும். ஆனால் இது வெறும் கண்களால் காண முடியாது, தொழில்முறை தொலைநோக்கிகள் மூலம் மட்டுமே பார்க்க முடியும். தற்காலிக நிலவாக மாறும் முறை. அறிவியல் வரலாற்றில் பூமியின் ஈர்ப்பு விசையால் விண்கற்கள் தற்காலிகமாக நிலவாக மாறிய பல நிகழ்வுகள் உள்ளன. இது இயல்பான நிகழ்வாகும். அத்துடன் இந்த நிலவுகள் தொடர்ந்து பூமியின் சுற்றுப்பாதையில் சுழலும் போது தற்காலிகமாக பூமியின் துணை நிலவாக மாறுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பி டி ஐந்து தற்காலிக நிலவாக மாறி பின்னர் அதன் இயல்பான பாதையை தொடரும். எதிர்கால நிகழ்வுகள். இந்த தற்காலிக நிலவு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் தேதி பூமியின் சுற்றுப்பாதையை விட்டு வெளியேறி அதன் வழக்கமான பாதைக்கு திரும்பும். ஆனால் இரண்டாயிரத்து ஐம்பத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டுகளில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பி டி ஐந்து மீண்டும் பூமியின் தற்காலிக நிலவாக மாற்றம் அடையும். இதனால் இந்த விண்கல் மீண்டும் பூமிக்கு சில நாட்களுக்கு அருகில் வரும். அபாயமற்ற நிலவு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பி டி ஐந்து மிகச்சிறிய அளவிலானதாக இருப்பதால் இது பூமிக்கு எந்தவிதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இதனால் பயப்பட தேவையில்லை. இது வானியல் ஆராய்ச்சிகளுக்கு மட்டும் முக்கியமானதாக இருக்கிறது. இத்தகைய சிறுகோள்கள் மற்றும் விண்கற்கள் தொடர்ந்து கண்டறியப்பட்டு அவற்றின் பாதையை கணக்கிடும் ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. வானியல் ஆராய்ச்சியின் முக்கியத்துவம். இதை போலிய விண்கற்களை கண்டறிவது நம்மை சந்திக்கும் ஆபத்துக்களை முன்னறிவிக்க உதவுகிறது. எவ்வளவோ விண்கற்கள் இன்னும் கண்டறியப்படாமல் உள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பி டி ஐந்து போன்றவற்றை அடையாளம் காண்பதன் மூலம் வானியலாளர்கள் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள் பல்வேறு விண்கற்களை கண்காணித்து அதனால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து மக்களுக்கு தகவல் வழங்க முடிகின்றது. இதுபோன்ற தற்காலிக நிலவுகள் விண்வெளி ஆராய்ச்சியின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பி டி ஐந்து போன்ற விண்கற்கள் பற்றிய அறிவியல் ஆராய்ச்சிகள் எவ்வளவு சிக்கலான விஷயங்களை ஆய்வாளர்கள் விளக்குகின்றனர் என்பதையும், இது நமது பூமியை பாதுகாப்பதில் அவர்களின் பங்கு என்ன என்பதையும் உணர்த்துகின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.